வணக்கம். பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் ஒன்று குறிப்பேடு எட்டாவது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம். இதுவரை நாம் மொத்த நூல்களில் இருபத்தி ஒன்பது புள்ளி சூன்ய ஒரு சதவீதம் நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம். இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும். இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம். வாங்க தொடங்குவோம். பென்யமினின் வழிமரபினர். பென்யமினுக்கு பிறந்தோர் தலைமகன் பேலா, இரண்டாமவர் அஸ்பேல், மூன்றாமவர் அகிராகு, நான்காமவர் நோகா, ஐந்தாமவர் இராப்பா. பேலாவுக்கு இருந்த புதல்வர் அதார், கேரா, அபிஹூது, அபிசூவா, நாகமான், அகோகு, கேரா, செபுவான், ஊராம். ஏகூதின் புதல்வர். அவர்கள் மானகாத்திற்கு நாடு கடத்தப்பட்ட கெபாலின் குடிகளின் மூதாதை வீட்டுக்கு தலைவர்கள் நாகமான், அகியா, கேரா என்ற எக்லாம். அவர் உசாவையும் அகிஹூதையும் பெற்றார். சகரயம் தம் மனைவியர் கூசிம், பாரா என்பவர்களை தள்ளி வைத்த பின் மோவாபு நாட்டில் அவருக்கு பிள்ளைகள் பிறந்தனர். ஓதேஸ் என்னும் மனைவி மூலம் அவர் பெற்ற புதல்வர்கள் யோபாப், சிபியா, மேசா, மல்காம், ஏயூசு, சாக்கியா, மிர்மா. மூதாதையரின் வீட்டுத் தலைவர்களான இவர்கள் அவரின் புதல்வர். ஊசி மூலம் அவர் அபிதூபையும் எல்பாகாலையும் பெற்றார். எல்பாகாலின் புதல்வர் ஏபேர், மிஸ்யாம், சாமேது. அவர் ஓனோ, லோது மற்றும் அதன் சிற்றூர்களையும் கட்டியெழுப்பினார். ஐயலோன் மற்றும் காத்து பகுதிகளில் வாழ்ந்த பென்யமினியர். தெரியாவும் சேமாவும் ஐயலோன் குடிகளின் மூதாதையர் வீட்டுத் தலைவராயிருந்தனர். அவர்கள் காத்தின் குடிகளை துரத்தியடித்தனர். அகியோ, சாசாக்கு, எரேமோத்து, செபதியா, அராது, ஏதேர், மிக்கேல், இஸ்பா, யோகா என்போர் பெரியாவின் புதல்வர். எருசலேமில் வாழ்ந்த பென்யமினியர். செபதியா, மெசில்லாம், இஸ்கி, ஏபேர், இஸ்மராய், இஸ்லியா, யோபாபு என்போர் எல்பாகாலின் புதல்வர். யாக்கீம், சிக்ரி, சப்தி, எலியேனாய், சில்தாய், எலியேல், அதாயா, பெராயா, சிம்ராது என்போர் சிமெயியின் புதல்வர். இஸ்பான், ஏபேர், எலியேல், அப்தோன், சிக்ரி, ஆனான், அனன்யா, ஏலாம், அந்தோதியா, பெனுவேல் என்போர் சாசாக்கின் புதல்வர். சம்சராய், செகரியா, அத்தலியா, யெகரேசியா, எலியா, சிக்ரி என்போர் எரோகாமின் புதல்வர். இவர்கள் தங்கள் தலைமுறைகளில் மூதாதையர் வீட்டுத் தலைவர்களுள் முதல்வராய் இருந்தனர். இவர்கள் எருசலேமில் வாழ்ந்தார்கள். கிபயோன் மற்றும் எருசலேமில் வாழ்ந்த பென்யமினியர். கிபயோனில் வாழ்ந்த கிபயோனியரின் மூதாதை ஏயியேல். அவரின் மனைவி பெயர் மாக்கா. அவரின் தலைமகன் அப்தோன். மற்றவர்கள் சூர், கீஸ், பாகால், நாதாபு, கெதோர், அகியோ, செஹேர், மிக்லோத்து. இவருக்கு சிமையா பிறந்தார். அவர்களின் வழிமரபினர் தங்கள் உறவின் முறையாருடன் எருசலேமில் வாழ்ந்தார்கள்.
அரசர் சவுலின் குடும்பத்தினர். நேருக்கு கீஸ் பிறந்தார். கீஸ்க்கு சவுல் பிறந்தார். சவுலுக்கு யோனதான், மல்கிசூவா, அபினதாபு, எஸ்பாகால் ஆகியோர் பிறந்தனர். யோனதானின் மகன் மெரிபுபாகால். மெரிபுபாகாலிக்கு மீகா பிறந்தார். மீகாவின் புதல்வர் பித்தோன், மெலேக்கு, தாரேயா, ஆகாசு. ஆகாசுக்கு யோயாதா பிறந்தார். யோயாதாவுக்கு பிறந்தோர் ஆலமேத்து, அஸ்மாவேத்து, சிம்ரி. சிம்ரிக்கு மோட்சா பிறந்தார். மோட்சாவுக்கு பினியா பிறந்தார். அவர் மகன் இராப்பா, அவர் மகன் எலையாசர், அவர் மகன் ஆட்சேல். ஆட்சேலுக்கு ஆறு புதல்வர் இருந்தனர். அவர்களின் பெயர்களாவன அஸ்ரிகாம், பொக்கரு, இஸ்மயேல், செயரியா, ஒபதியா, ஆனான். இவர்கள் அனைவரும் ஆட்சேலின் புதல்வர்கள். அவர் சகோதரரான ஏசேக்கின் புதல்வர் தலைமகன் ஊலாம், இரண்டாம் அவர் ஏயூசு, மூன்றாம் அவன் எலிபலேற்று. ஊலாமின் புதல்வர்கள் ஆற்றல்மிகு வீரர்களாயும் வில்வல்லோர்களாயும் இருந்தனர். அவர்களுக்கு பல பிள்ளைகளும் பேரப்பிள்ளைகளுமாய் மொத்தம் நூற்று ஐம்பது பேர் இருந்தனர். இவர்கள் யாவரும் பென்யமின் புதல்வர்கள். நாம் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது அதிகாரங்களில் முன்னூற்றி நாற்பத்தி ஆறு அதிகாரங்களை நிறைவு செய்துவிட்டோம். இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்து விடுவோம். நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம். நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசித்து முடிப்போம். இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம். பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள். நாளை மறக்காமல் வாருங்கள்.